எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் ஏழு. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. அப்படி என்ன சார் விஷயத்தை என்கிட்ட மறைச்சு வச்சிருக்கீங்க நீங்க? எல்லாத்தையும் தெளிவா சொல்லுங்க, நானும் என்னதான் நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறேன் என்றான் தெனாவெட்டாக மார்புக்கு குறுக்கே கரங்களை கட்டிக்கொண்டு ராஹித்யா. அவன் கூறிய தோரணையில் கோபம் பொங்கி வந்தது இந்தருக்கு. முயன்றும் அதை பற்களை கடித்து அடக்கி கொண்டவன், இங்க பாரு ராஹித், இந்த மாதிரி திமிரு தெனாவா என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத. இந்த மாதிரி பேசுனா நான் என்ன மாதிரி உனக்கு ரியாக்ட் பண்ணுவேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். என்கிட்ட திமிரு காட்டுற வேலையெல்லாம் வேண்டாம் என்றான் உருமலாக இந்தர். அவன் கூறியதை கேட்டு சலித்து கொண்டவன், என்னதாண்டா ஆச்சு உனக்கு? என்ன நடந்ததுன்னு கேட்டாலும் தெளிவா சொல்ல மாட்டேங்கிற. தேவையில்லாம இப்ப என் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்க. என்னதான் பிரச்சனை உனக்கு என்று ராஹித்யா ஆற்றாமையுடன் கேட்க, என் வாழ்க்கையில என்னென்ன நடந்துகிட்டு இருக்குன்னு எனக்கே சரியா புரியல. ஆனா இன்னைக்கு நான் அவ கழுத்துல தாலி கட்டணும்னு நினைச்சு கூட பார்க்கல. அது எதிர்பாராம நடந்த ஒரு விஷயமும் கூட. நான் அங்க போனதை அவளுக்கு நடக்கிற அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்ததான். ஆனா என்னையே அறியாம அவ கழுத்துல நான் தாலி கட்டிட்டேன். இப்போதைக்கு என்கிட்ட எதையும் கேட்காத, எதையும் நான் சொல்ற நிலைமையிலும் இல்லை. என்னோட நிலைமை என்னன்னு உனக்கு புரியுது தானே என்று தலையை இறுக பிடித்து கொண்டு இந்தர் கூற, அவன் உடல்நிலையை கருத்தில் கொண்டு ராஹித்யா மேலும் அவனை எந்த கேள்வியும் கேட்கவில்லை. இப்ப நீ என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைக்கலாம். ஆனா எப்பயுமே உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்காது. ஒரு நாள் வெளியே வரும். அப்ப நீ செஞ்சதில் தப்புன்னு எனக்கு தெரிஞ்சுது, உனக்கு தண்டனை கொடுக்கும் நான் தயங்க மாட்டேன் என்று ராஹித்யா கோபமாக கூற, இப்பொழுது மார்புக்கு குறுக்கே கரங்களை கட்டிக்கொண்டு அவனை நக்கலாக பார்த்த இந்தர், அப்படி என்ன சார் பண்ணுவீங்க என்றான் நக்கன் கொஞ்சமும் குறையாத குரலில். அவனது செயலில் இப்போது பற்களை கடிப்பது ராஹித்யாவின் முறையாயிற்று. என்ன ஆனாலும் உன்னோட இந்த திமிரு மட்டும் குறையாதுல்ல, யாருக்கும் அடங்கியே போகக்கூடாதுன்னு முடிவோட தான் இருக்கியா என்று அவன் கோபமாக கேட்க, யாருக்கும் அடங்கி போறவன் இல்லடா இந்திரஜித், எல்லாரையும் அடக்கி ஆள பிறந்தவன் நான் என்று கர்ஜனையாக கூறிய இந்தரின் குரலில் ஒரு நிமிடம் ஆடிப்போனான் ராஹித்யா. ஏண்டா இப்படி என்று அவன் கேட்க, நான் இப்படிதான்டா, எனக்கா எப்ப தோணுதோ அப்போ உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்றேன், அது வரைக்கும் என்னை தொந்தரவு பண்ணாத என்றவன் வேகமாய் அங்கிருந்து நகர முற்பட தன் நடையை நிறுத்திவிட்டு மீண்டும் ராஹித்யாவின் புறம் திரும்பியவன், இனிமே நீ என் மனைவிக்கு மரியாதை கொடுக்காம தரைக்குறைவா நடத்தினது எனக்கு தெரிஞ்சுது, அப்புறம் இந்த விஸ்வக் இந்திரஜித்தோட இன்னொரு முகத்தை நீ பாப்ப என்ற அவனின் வார்த்தைகளில் ஆடிப்போனான் ராஹித்யா. ஏனெனில் இந்தரின் முகத்தில் அந்த வார்த்தையை கூறும்பொழுது அவ்வளவு ரௌத்திரமும் சீற்றமும் இருந்தது. தன் அறைக்குள் வேதாவை அழைத்து கொண்டு வந்த அனாதி அவளை கட்டிலில் அமர வைத்து விட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எங்கே இருக்கிறது என்று தேடத் துவங்க, வேதாவோ விசும்பலுடன் அவளை பார்த்தவள், என்ன நீ தேடுறீங்க என்றாள் புரியாமல். ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எங்கடா இருக்கீங்க என்று அந்த அறையை அலசிய வண்ணமே அவள் கேட்க, அது இங்க இல்ல அண்ணி, ஸ்டோர் ரூம்ல தான் இருக்கும் என்றாள் வேதா. ஸ்டோர் ரூம் அது எங்க இருக்கு என்று அனாதி கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது கண்களில் வழியும் கண்ணீரை புடவை தலைப்பால் துடைத்தவாறு அவர்கள் இருந்த அறைக்குள் நுழைந்தார் பாட்டி. அவளை கண்ட அனாதி அவரின் கண்ணீரை கண்டு பதறியவள் வேகமாக அவர் அருகே சென்று, என்னாச்சு பாட்டி, ஏன் அழறீங்க என்று பதட்டமாக கேட்க, ஒன்னும் இல்லடா என்று சமாளித்தவாறு பதில் கூறினார் பாட்டி. முதலில் குழந்தைக்கு ஏற்பட்டிருக்கும் காயத்திற்கு மருந்து இட வேண்டும் என்று எண்ணியவள் வேகமாக அவர் கையில் இருந்த முதலுதவி பெட்டியை பெற்றுக்கொண்டு கட்டிலில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கும் வேதாவின் அருகே சென்றவள் அவளை தூக்கி தன் மடியில் அமர்த்தி அவள் முட்டியில் எந்த அளவிற்கு காயம் உள்ளது என்பதை ஆராய்ந்து அவளுக்கு மருந்திடத் தொடங்கினாள். போடாதீங்க, மருந்து போடாதீங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது என்று அவள் கத்தி கூச்சலிட துவங்க அவளை தன்னோடு அணைத்து கொண்டு அவளுக்கு மருந்திடத் தொடங்கினாள் அனாதிகா. ஏனோ குழந்தையின் அழுகை சத்தத்தில் அவளுக்குமே கண்களில் கண்ணீர் சுரந்தது. சரியான மிருகம், ஒரு சின்ன குழந்தைய பிடிச்சி கீழே தள்ளுறதுக்கு அந்த ஆளுக்கு எப்படி மனசு வருது? இதுக்கும் வேதா அவன்கிட்ட பாசமா தானே பேசினா, அதை கூட புரிஞ்சுக்காம எதுக்காக இவளை கீழே தள்ளி விடணும்? இந்த வீட்டுல இருக்கிற ஆம்பளைங்க ஒருத்தவங்க கூட நல்லவங்க கிடையாது, எல்லாரும் மிருகதான் போல என்று தனக்குள்ளே நினைத்து கொண்டவள் வேதாவுக்கு மருந்து போட்டுவிட்டு அவள் கண்ணீரை துடைத்து விட்டவள், பாப்பா இதுக்கு மேல அழக்கூடாது, அதான் மருந்து போட்டாச்சுல்ல, இனி வலிக்காது சரியா? உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன், இல்ல உனக்கு பிடிச்சதை சமைச்சு தரேன், சமத்து பாப்பாவை நீங்க அழாம இருக்கணும், ஓகேவா என்று குழந்தையின் கண்களை துடைத்தவாறு அனாதி கூற அவர்களின் செயலை ஓரமாக நின்று அமைதியாக கண்ணீர் வடித்த வண்ணம் பார்த்து கொண்டிருந்தார் பாட்டி. அவரின் கண்ணீர் ஏதோ மனதுக்குள் உறுத்தியது அனாதிக்கு. பிறகு அவரிடம் என்னவென்று கேட்டுக்கொள்ளலாம் என்று நினைத்தவள் வேதாவை சமாதானம் செய்து தன் மடியிலேயே உறங்க வைக்க அழுத களைப்பில் சீக்கிரமே உறங்கிவிட்டாள் வேதா அவள் மடியில். குழந்தையை தன் மடியிலிருந்து கட்டிலுக்கு நகர்த்தி படுக்க வைத்தவள் அவள் தலையை கோதிய வண்ணம் பாட்டியை நிமிர்ந்து பார்த்தாள். அவ்வளவு நேரம் அமைதியாக நின்று இருந்த பாட்டி வேதா உறங்கிய பின்பு அவள் அருகே சென்றவர் அவள் தலையை கோதி கொடுக்க, என்னாச்சு பாட்டி, எதுக்கு அழறீங்க? அதான் மாப்பாவுக்கு மருந்து போட்டாச்சுல்ல, இனி அவளுக்கு எதுவும் ஆகாது. உங்களுக்கு அப்படியே பயம் இருந்தா சொல்லுங்க, டாக்டரை வர வச்சு என்னன்னு ஒரு தடவை செக் பண்ணிடலாம் என்று ஏதோ நினைத்து கொண்டு அனாதி கூற, அதை பத்தியெல்லாம் நான் ஏன்டா நினைக்கிறேன், இந்த சின்ன வயசுலயே எல்லாரோட வெறுப்புக்கும் ஆளாகி வளரலாலேன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு என்றார் பாட்டி கண்ணீருடன். அவர் கூறியதை கேட்டு புரியாமல் அவரை பார்த்தவள், என்ன பாட்டி சொல்றீங்க, வெறுப்போட வளருறாளா? யார் இவளை வெறுத்தது என்று அவள் புரியாமல் கேட்க, வேற யாருமா, இவளை பெத்த அப்பந்தான் என்றார் பாட்டி கண்ணீருடன். அவர் கூறியதை கேட்டு அதிர்ந்த அனாதி, என்ன பாட்டி சொல்றீங்க, இவளோட அப்பாவே இவளை வெறுக்கிறாரா? எதை சொல்றதா இருந்தாலும் தெளிவா சொல்லுங்க பாட்டி. முதல்ல இவளோட அம்மா எங்க? இவ மட்டும் இங்க தனியா இருக்கா என்று அனாதி கேட்க, அதை ஏம்மா கேக்குற? அதெல்லாம் என் வாழ்க்கையில நான் பார்த்த ரொம்ப கொடுமையான விஷயங்கள். அந்த மாதிரி வேற யாருக்கும் நடக்கவே கூடாது. இவளோட அம்மா அந்த மகராசி இவளை பெத்து போட்டுட்டு அப்பவே செத்து போயிட்டா என்றார் கண்ணீருடன் குழந்தையை முகத்தை தடவிய வண்ணம் பாட்டி. அவர் கூறியதை கேட்ட அனாதி அதிர்ந்து அவர் முகத்தை நோக்க, ஏனோ அவர் கூறிய வார்த்தையில் அனாதிக்கு தன்னை அறியாமலேயே கண்களிலிருந்து கண்ணீர் வழிய துவங்கியது. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் எட்டு. இவளை பெத்த அப்பனே இவளை வெறுக்கிறான், இதை நான் எப்படிம்மா சொல்றது என்று பாட்டி கண்ணீருடன் கூற அவர் கூறியதை கேட்டு அதிர்ந்து விட்டாள் அனாதி. என்ன பாட்டி சொல்றீங்க? இவளோட அப்பாவே இவளை வெறுக்கிறாரா? எனக்கு புரியலையே. இந்தர் சாரோட அப்பா ஏன் இவளை வெறுக்கிறாரு? தான் பெத்த பொண்ணுங்கிற எண்ணம் அவருக்கு கொஞ்சம் கூட இல்லையா என்று அவள் வேக வேகமாக கேட்க அவள் கூறியதை கேட்டு புரியாமல் அவளை பார்த்தார் பாட்டி. என்னம்மா சொல்ற? இந்தர் ஐயாவோட அப்பா ஏன் இவளை வெறுக்கணும்? இவளை பெத்த அப்பா தானே இவளை வெறுக்கிறாருன்னு நான் சொன்னேன் என்று அவர் கூற அதை கேட்டு மேலும் குழம்பினாள் அனாதி. என்ன பாட்டி சொல்றீங்க? இந்திரஜித் சாரும் இவ்வளோ அண்ணன் தங்கச்சிங்க தானே? அப்படி இருக்கும்போது சாரோட அப்பா தானே இவளுக்கும் அப்பாவா இருக்க முடியும் என்று அவள் கேட்க அவள் கூறியதை கேட்டு அந்த வேதனையிலும் சிரிப்புதான் வந்தது பாட்டிக்கு. இந்திரஜித் ஐயா இவ கூட பிறந்த அண்ணன் இல்லம்மா, இந்த வீட்டுல வேலைக்காரியா வேலை பார்க்கற என்னோட பேத்தி இவ. அவர் வேலைக்காரியோட பேத்தியை தான் தான் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி நினைக்காரு என்று பாட்டி கூற அவர் கூறியதை கேட்டு அதிர்ந்து விட்டாள் அனாதி. அப்படியென்றால் இவள் இந்திரஜித்தின் உடன் பிறந்த சகோதரி இல்லையா? நான் இவளை அவரின் சகோதரி என்று தானே நினைத்தேன், அதுவும் உடன் பிறந்தவள் என்று தானே நினைத்தேன். இவளும் அவரை உரிமையுடன் அண்ணா என்று தன்னை அண்ணி என்றும் தானே அழைத்தாள். இப்பொழுது இவர் வேறு மாதிரி கூறுகிறாரே என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்க, எந்த தம்பி ரொம்ப சின்ன வயசா இருக்கும்போதே நான் இந்த வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கேம்மா. எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா அவளை ஒரு பாவிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து நான் தப்பு பண்ணிட்டேன். அவன் தினமும் குடிச்சு அவளை அடிச்சு ரொம்ப கொடுமைப்படுத்தினான். அப்படி இருக்கும்போது தான் என் பொண்ணு ஒன்பது மாசம் கர்ப்பமா இருக்கும்போது அவ புருஷன் அந்த படுபாவி குடிச்சிட்டு வந்து அவளை அடிச்சு கீழே தள்ளிட்டான். அதுல அவளுக்கு வயிற்றுல பலமா அடிபட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அட்மிட் பண்ணணும். அங்க அவளுக்கு வயிற்றுல பலமா அடிபட்டதால குழந்தை பிறக்கிறதுல சிக்கல் இருக்கு. ஒண்ணு குழந்தை, அப்படி இல்லைன்னா அம்மா, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை தான் காப்பாற்ற முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அந்த நேரத்துல இந்திரஜித் ஐயா தான் என் கூடவே இருந்து என் பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கான மருத்துவ செலவு உதவி எல்லாத்தையும் பண்ணாரு. ஆனா பிரசவத்துல துரதிருஷ்டவசமா என் பொண்ணு இறந்து என் பேத்தியை என் கையில கொடுத்துட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் இந்திரஜித் ஐயா இந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு எனக்கு உறுதுணையா நின்னாரு. தான் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி இவளை நினைச்சு அவர் இவளை வளர்க்க உதவி பண்ணி இந்த வீட்லயே என்னை தங்க வச்சுட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இவ அவரோட உடன் பிறந்த தங்கச்சி மாதிரி தான். இவளுக்கு பேர் வச்சது கூட இந்திரஜித் தம்பி தான். இவளும் அண்ணன்னு அவர் கூடவே எப்பயும் ஒட்டிக்கிட்டு திரிவா. இன்னைக்கு கூட வீட்டு வாசல்ல தம்பியோட கார் சத்தம் கேட்டு நான் வந்து பார்க்கும்போது தம்பி உன்னை கூட்டிட்டு வரதை நான் கவனிச்சேன்.
உன் கழுத்துல இருக்கிற தாலியை வச்சு பார்க்கும்போது உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எனக்கு புரிஞ்சுது. வயசானவல்ல நான், அதனால தான் ஓரளவுக்கு எனக்கு எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. உடனே வீட்டுக்குள்ள வந்து என் பேத்திக்கிட்ட சொல்லி நீ அவளுக்கு அண்ணின்னு அவளுக்கு புரிய வச்சதும் நான் தான். அதுக்கப்புறம் தான் அவள் உன்னை அண்ணின்னு கூப்பிட்டு உன்கிட்ட சாதாரணமாக பழக ஆரம்பிச்சா. வேதாவை பொறுத்த வரைக்கும் அவள் எல்லார்கிட்டயும் ரொம்ப சுலபமாக ஒட்டிக்கிற குழந்தம்மா. யாரையும் பாகுபாடு பார்த்து பிரிச்சு வைக்க தெரியாது அவளுக்கு. எல்லாரையுமே அவளோட உறவுகளாக தான் பாப்பா. அந்த ஒரு குணத்தை அவளுக்குள்ள கொண்டு வந்தது இந்தர் தம்பி தான். சின்ன வயசுல இருந்தே அவ கையில வளர்ந்ததுனால இவ எப்பயும் அவரோட மறு பிரதிபலிப்பா தான் இருப்பா என்று பாட்டி கூற அவர் கூறியதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அனாதிக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. சொல்ல முடியாத ஒரு உணர்ச்சி குவியலாய் அமைதியாக அமர்ந்திருந்தாள் அவள். சரிம்மா, நேரமாகிட்டே போகுது. நான் உங்களுக்கு நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு ரெடி பண்றேன். இவ முழிச்சானா இவளை அவளோட ரூம்ல போய் படுக்க சொல்லிடுங்க என்று கூறிய பாட்டி கண்ணீரை துடைத்துக்கொண்டு அங்கிருந்து வெளியே செல்ல சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருந்த அனாதிக்கு மனதுக்குள் ஏதேதோ நிகழ்வுகள் எல்லாம் வந்து சென்றது நினைவுகளாக. அதை நினைத்து கொண்டு அப்படியே வேதாவின் அருகே படுத்தவள் கண்களை மூட அவள் மேல் சட்டென்று வந்து விழுந்தது வேதாவின் பிஞ்சு கை கால்கள். அதில் கண்களை திறக்காமலேயே புன்னகைத்தவள் வேதாவை இறுக அணைத்து கொண்டு அவள் பிஞ்சு மழலையின் வாசத்தில் உறக்கத்திற்கு சென்றாள். அம்மா, அது எப்படிம்மா அவ்வளோ பெரிய ஒரு பணக்காரன் வீட்டில் இந்த பிச்சைக்காரி போய் வாழலாம்? எனக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. முதல்ல அவளை அங்கிருந்து நம்ம அடிச்சு இழுத்துட்டு வரணும். எனக்கு அவ இங்க இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. எனக்கு அவ அங்க இருக்கிறத நினைச்சு பார்க்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது என்று தன் தாயிடம் இங்கு தன் வீட்டில் கத்துக்கொண்டிருந்தாள் ரீஷ்மா. வெத்தலையை மடித்து வாயில் போட்டு மென்று கொண்டே அவள் கூறியதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஜெயந்திக்கு தன் மகள் என்ன கூற வருகிறாள் என்று நன்றாக புரிந்தது. ஏண்டி, உனக்கு என்ன அந்த இந்திரஜித் மேல ஆசை இருக்கா என்ன? அவனை மண்டபத்திலே அப்படியே முழுங்குற மாதிரி பார்த்துட்டு இருந்த, இப்போ அந்த பிச்சைக்காரி அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இப்படி கொந்தளிச்சுக்கிட்டு இருக்க? நான் கேட்கறது சரிதானே? அவன் மேல உனக்கு ஒரு கண்ணா என்ன என்று ஜெயந்தி கேட்க, ஆமாம்மா, அவனுடைய பணமும் ஆளுமையும் அழகும் என்னை அவன் பக்கமா இழுத்துருச்சு. அவனை எப்படியாவது அடையணும்மா. அவனுக்கு எப்படிம்மா அந்த பிச்சைக்காரி பொண்டாட்டியா இருக்கலாம்? அதுவும் அவனுக்கு இருக்கிற ஆஸ்தி அந்தஸ்துக்கு இவ எல்லாம் அவனோட கால் தூசிக்கு கூட சமமாக மாட்டா. அப்படிப்பட்டவ அவ்வளோ பெரிய பணக்காரன் கூட வாழ்றதை பார்த்துக்கிட்டு என்னால் எப்படிம்மா சும்மா இருக்க முடியும்? அவ எனக்கு வேணுமா. அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனை என் அழகுல மயக்கி அவன் ஆஸ்தி அந்தஸ்து ஆளுற ஒரே மகாராணியா நான் மட்டும்தான் இருக்கணும் என்று ரீஷ்மா குரூரம் மின்னும் முகத்துடன் கூற, விக்ருதா அவள் தோளில் தட்டியவள், நான் அப்பவே நினைச்சேன்டி, மண்டபத்திலிருந்து அவன் வெளியே போகும்போது நீ அவனை பார்த்த பார்வையை வச்சு அவன் மேல உனக்கு ஒரு எண்ணம் இருக்குன்னு எனக்கு அப்பவே தோணுச்சு. இப்ப அத்தையே அதை உன்கிட்ட கேட்டுட்டாங்க. வீடு பார்த்துக்கலாம், அந்த பிச்சைக்காரி எப்படி அங்க நிம்மதியா வாழ்றான்னு நம்மளும் பார்ப்போம்.
என்று விக்ருதா கூற, இல்ல அண்ணி, அவ இனி ஒரு நிமிஷம் கூட அங்க இருக்கக்கூடாது. அம்மா, நம்ம நாளைக்கு போய் பேசியே அவளை மடக்கி இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருவோம். இங்க எப்பயும் போல அவ ஒரு வேலைக்காரி மாதிரியே வாழட்டும். அவ அங்க இருந்து இங்க வந்துட்டாலே போதும், அதுக்கப்புறம் ஈஸியா இந்திரா நான் மடக்கிடுவேன் என்று இந்திரஜித்தின் உண்மையான குணம் தெரியாமல் ரீஷ்மா கூற, அவள் கூறியதையெல்லாம் எப்படி நடைமுறைப்படுத்தலாம் என்று யோசிக்க துவங்கினாள் ஜெயந்தி. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் ஒன்பது. இரவின் குளுமையில் வாடை காற்று உடலை துளைத்த போதிலும் அதை கொஞ்சமும் உணராது கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு பால்கனியில் நின்றவாறு இருள் சூழ்ந்த வானத்தையே பார்த்து கொண்டிருந்தான் இந்தர். அவன் மனம் முழுவதும் அவன் கடந்த கால நினைவுகளில் மூழ்கியிருக்க அதில் கொஞ்சமும் வெளிவர முடியாமல் தடுமாறினான் ஆனவன். அவன் காதுகளில், உன்னை நம்பி தாண்டா அவளை இந்த உலகத்துல விட்டுட்டு போறேன், அவளை கைவிட்டுறாத, எதுவும் தெரியாத குழந்தடா அவ, எது சரி எது தப்புன்னு கூட அவளால புரிஞ்சுக்க முடியாது, எல்லாரையும் நல்லவங்கன்னு நம்பிடுவா, அவளை நீ தாண்டா பத்திரமா பாத்துக்கணும். உனக்கு அவ மேல இருக்கிற காதல் எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா நிச்சயம் உங்க ரெண்டு பேருக்கும் இடையில நான் வந்திருக்கவே மாட்டேன். என்ன பண்றது, விதி சதி பண்ணிடுச்சு. இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி இவ்வளோ தூரமும் வந்தாச்சு. இனி அதை பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. இனி அவளை நீ தான் பத்திரமா பாத்துக்கணும். அவளை பத்திரமா பாத்துக்குவேல என்று கண்களால் யாசகம் கேட்கும் நிலையில் அவன் கண்களில் கண்ணீருடன் உடல் முழுவதும் காயங்கள் ஏற்பட்டு அதில் இருந்து ரத்தம் வடிந்தவாறு இருக்க அந்நிலையிலும் கெஞ்சுபவனை கண்களில் வலியுடன் பார்த்த இந்தர், உனக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன்டா, கண்டிப்பா அவளை நான் என்னைக்கும் கைவிட மாட்டேன். அவளுக்கு சரி எது தப்பு எதுன்னு புரிய வச்சு இந்த உலகத்துல எப்படி வாழணும்னு அவளுக்கு நான் கத்துக் கொடுப்பேன். என்னைக்கும் அவளுக்கு அரணா நின்று அவளை நான் பாதுகாப்பேன் என்று தன் நண்பனிடம் சத்தியம் செய்தான் இந்தர். அவன் கூறிய வார்த்தைகளில் மகிழ்ச்சி அடைந்து மடியில் கிடந்த ஆடவனோ உதட்டில் தவழ்ந்த சிரிப்போடு விண்ணுலகை நோக்கி தன் பயணத்தை மேற்கொள்ள தொடங்கினான். அதை இப்பொழுது நினைத்து பார்த்த இந்தருக்கு கண்கள் கலங்குவது போல் தோன்ற சட்டென அந்த நினைவிலிருந்து வெளியே வந்தவன் தன் தலையை உலுக்கிக் கொண்டான். சிறிது நேரம் இருளையே வெறித்துவிட்டு மீண்டும் தன் அறைக்குள் நுழைந்தவன் மணி என்னவென்று பார்க்க இரவு பத்து என்று காட்டியது அந்த கடிகாரம். ஐயோ, நேரம் போனதே தெரியலையே, நம்ம பாட்டுக்கு ஏதோ யோசிச்சுக்கிட்டு அவளை மறந்துட்டோம், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே என்று நினைத்தவன் வேகமாக தன் அறையிலிருந்து வெளியேறினான். கீழே டைனிங் டேபிளில் அமர்ந்து கைகளை பிசைந்து கொண்டு பாட்டி அமர்ந்திருக்க அவரின் செயலில் புரியாமல் புருவம் சுருக்கி அவளை பார்த்தவாறே அவர் அருகே வந்தவன், என்ன ஆச்சு பாட்டி, ஏன் இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க? சாப்பிட்டு போய் தூங்க வேண்டியது தானே? நீங்களும் பிபி டேப்லெட் போட வேண்டியது இருக்குல்ல, அது ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு என்று அவன் சற்று கண்டிப்புடன் கூற, தம்பி அது வந்து இன்னும் உங்க வீட்டுக்காரமா சாப்பிடல, அதான் அவங்களை எப்படி கூப்பிடுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் என்று கைகளை பிசைந்தவாறு பாட்டி கூற, அவர் கூறியதை கேட்டு அதிர்ந்தவன், இன்னும் சாப்பிடலையா? ஏன் சாப்பிடாம இருக்கா? நீங்களாவது அவளை சாப்பிட வச்சிருக்கலாம்ல, ஏன் இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தீங்க என்று அவன் கோபமாக கேட்க, இல்ல தம்பி, அவங்களும் வேதாவும் மதியமே படுத்து தூங்குனாங்க, ஆனா இன்ன வரைக்கும் எழுந்துக்கல, அதான் எப்படி கூப்பிடுறதுன்னு தயக்கமா இருந்தது எனக்கு என்று அவர் கூற, அட கொடுமையே, இன்னும் வேதாவும் சாப்பிடலையா? அவ சின்ன குழந்தை, இவ்வளவு லேட்டாவா அவளுக்கு சாப்பாடு கொடுக்கறது? என்ன பாட்டி நீங்க என்று அவரிடம் கடுகடுத்தவன் வேகமாக அனாதிகாவிற்காக ஒதுக்கப்பட்டிருந்த அறை நோக்கி நகர்ந்தான். அறை கதவை திறந்து கொண்டே உள்ளே நுழைந்தவன் பார்த்தது என்னவோ சிறு குழந்தைகள் போல் ஒருவரை மற்றொருவர் கட்டி அணைத்துக் கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கும் வேதா மற்றும் அனாதியைத்தான். இருவரும் ஒரே போல் இதழ் பிளந்து கை காலை ஒருவர் மேல் மற்றொருவர் போட்டுக்கொண்டு இறுக்கமாய் அணைத்தவாறு உறங்கிக் கொண்டிருக்க அவர்களின் செயலில் வெகு வருடங்களுக்கு பிறகு மெல்லிய கீற்று போன்ற புன்னகை தோன்றியது இந்தர் இதழ்களில். இதுல யார் குழந்தைன்னே தெரியலையே, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே இருக்காங்க என்று தனக்குள்ளேயே கூறிக்கொண்டவன் அனாதியின் அருகே சென்று அவளை அழைக்க முற்பட எப்படி அவளை அழைப்பது என்று தெரியவில்லை அவனுக்கு. அதில் மிகவும் தடுமாறி போனான் இந்தர். அவளை தொட்டு எழுப்பிவிடலாமா அல்லது அவள் பெயரை சொல்லி அழைக்கலாமா என்று அவன் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே தூக்கம் கலைந்து எழுந்த வேதா அண்ணா என்று கத்தியவாறே பாய்ந்து அவனை கட்டிக்கொண்டாள். அவளின் செயலில் மெல்லிய புன்னகை பூத்தவன் அவளை தூக்கி கொண்டு அவள் முகத்தை மறைத்த முடிகளை ஒதுக்கிவிட்டவாறு, என்னம்மா இது, டைம் என்ன ஆகுது, இன்னும் சாப்பிடாம தூங்கிட்டு இருக்க, சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதானே என்று அவன் கேட்க, ராஹித் அண்ணா என்னை மதியம் தள்ளி விட்டதுல எனக்கு ரொம்ப வலிச்சுதா, அண்ணி தான் மருந்து போட்டு விட்டாங்க, அப்புறம் நான் அழுத டயர்ட்ல அப்படியே தூங்கிட்டேன், இப்பதான் எழுந்தேன், இனிமே தான் அண்ணா சாப்பிடணும் என்று அவன் கழுத்தில் முகம் புதைத்து அரை தூக்கத்தில் அவள் கூற, அவள் கூறியதை கேட்ட இந்தருக்கு கவலையாகி போனது. இந்த சின்ன குழந்தை மேல எதுக்குதான் இவ்வளவு வெறுப்பை வச்சுக்கிட்டு அவன் சுத்துறான்னே தெரியல என்று தன் மனதுக்குள்ளேயே ராஹித்யாவை திட்டியவன், சரி நீ உன் அண்ணியை எழுப்போடு, அவங்களும் நீயும் சேர்ந்தே சாப்பிடலாம் என்று குழந்தையை வைத்து காய் நகர்த்தினான் ஆனவன். அவன் கூறியதை கேட்ட குழந்தை சரி என்று தலையசைத்து விட்டு அவனிடமிருந்து விலகி பெட்டில் ஊர்ந்து சென்று அனாதிகாவை பிடித்து உலுக்கினாள் வேதா. அண்ணி எழுந்துருங்க, டைம் ஆயிடுச்சு, சாப்பிடணும்ல, சீக்கிரம் எழுந்துருங்க என்று அவளை போட்டு உலுக்க, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் பாப்பா என்று அவளையும் தன்னோடு சேர்த்து இழுத்து அணைத்து கொண்டு மேலும் உறங்க துவங்கினாள் அனாதி. அவளின் செயலில் குழந்தை பிதுபிதுவென்று விழித்து பாவமாக இந்தரை பார்க்க அதன் செயலில் இப்பொழுது சற்று இதழ் விரித்தே சிரித்தான் இந்தர். அவன் சிரிப்பு சத்தத்தில் கண் விழித்த அனாதி அங்கே நின்று இருக்கும் ஆடவனைக் கண்டு அடித்து பிடித்து எழுந்து உடனே உடையை சரி செய்த வண்ணம் அவனை தயக்கத்துடன் நிமிர்ந்து பார்த்தவள் அவன் சிரிப்பதைக் கண்டு ஆச்சரியத்தில் விழிகளை விரித்தாள்.
அவ்வளவு நேரம் தன்னை மறந்து சிரித்துக் கொண்டிருந்தவன் அவள் தன்னை பார்ப்பதைக் கண்டு தன் சிரிப்பை நிறுத்திவிட்டு புரியாமல் அவளை பார்த்தான். என்ன இவ நம்மளை இப்படி முட்டைக்கண்ணை விரிச்சு விரிச்சு பார்க்கறா, என்னவா இருக்கும் என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்க, இவருக்கு சிரிக்க கூட தெரியுமா? என்ன ஒரு அதிசயமா இருக்கு. எப்ப பார்த்தாலும் கஞ்சி போட்ட காக்கி சட்டை மாதிரி வெறப்பா சுத்திக்கிட்டு இருப்பாரு. இப்ப அதிசயமா சிரிக்கவெல்லாம் செய்யறாரு. இவர் சிரிச்சா நல்லா தான் இருக்காரு, ஆனா சிரிக்க கூடாதுன்னு சபதம் எடுத்திருப்பார் போலவே என்று தன்னை மறந்து அவனை ரசித்துக் கொண்டிருந்தவளுக்கு கடைசியில் தன் எண்ணம் சென்ற போக்கை நினைத்து மனம் துணுக்குற்றது. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.